ஏன் ஒரு லைன் கூட எழுதல?
அம்மோ, என்ன பண்ணிட்டு இருக்க? ஜாலியாக இருக்க ஏண்டி?
யார் நானு?
ஆமாம்.
நீங்க தான் ஜாலியா இருக்கியே. காலைல தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்றிய, வேலைக்கு போறிய, வரிய, சாப்பிட்றிய, தூங்குறிய, இதுதான் உங்க வேலை. வீடியோ ஏதாவது எடுத்தா அந்த டைம்ல எடிட் பண்ணிட்டு இருப்பிய, இதுதான் உங்க வேலை. இதை தவிர மைண்ட் அளவுல ஒரு ஏதாவது பாடி அளவுல ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டிருக்கீங்களா?
மைண்ட் அளவுலையா?
ஆ.
இந்த வீடியோ எடிட் பண்ணுறது வைக்கிறதெல்லாம் மைண்டே இல்லை.
சரி, என்னை ஏதாவது என்னையும் தான் டவுன்லோட் பண்ணி தர சொல்லி நானும் டவுன்லோட் பண்ணி கொடுக்குறேன். ஏதாவது நானும் தான் சப்போர்ட் பண்றேன்.
ஆ.
என்னுடைய இதுல கொஞ்சம் பாரு, பாரு அவனை இதுல ஏறி அதுல ஏறி வாஷிங் மிஷின்ல ஏறி அங்க இருந்து இங்க ஜம்ப் பண்றான். நான் அவனை வச்சுட்டு என்ன பண்றது? ஜன்னல் மேல ஏறி அந்த டியூப் லைட்டை பிடிக்கிறேன்.
டேய், சொல் பேச்சு கேளுடா டேய்.
படிடா, என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி பண்ண அவனையும் படிக்க வைக்கணும். சைடு கேப்ல அவளை இப்ப வந்ததுல இருந்து படிச்சேன், ஒரு கொஸ்டின் கூட எழுதாம இருக்க சஞ்சனா. பிள்ளைங்க படிச்சாதான் நம்ம அடுத்த வேலை பார்க்க முடியும். ஸ்கூலுக்கு அனுப்புனா மட்டும் போதுமா சொல்லுங்க பார்க்கலாம்? ஸ்கூலுக்கு அனுப்புனா மட்டும் போதுமா? காலையில எந்திரிச்சு காலையில அலாரம் அடிக்கிற கரெக்டா 5:30க்கு அலாரம் வச்சிருப்பேன். அலாரம் அடிக்கிற சவுண்ட் எனக்கு கேட்குதோ கேட்கலையே, ஃபர்ஸ்ட் இவருக்கு கேட்டுரும். எடுத்து என் காது மேல வச்சு விடுவாரு. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஏன் ஃபர்ஸ்ட் நான் எந்திரிக்க மாட்டேன், இவர் தான் எந்திரிப்பாரு. ஆனா எனக்கு எந்திரிச்சு சப்போர்ட் எதுவுமே பண்ண மாட்டாரு. கேட்டா காலை வேலைக்கு போகணும்டி, இன்னைக்கு தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், டயர்டா இருக்குடிங்கிற மாதிரி அவர் படுத்துருவாரு. எந்திரிச்சு அரிசி ஊற வச்சுட்டு 6 மணிக்கு அடுப்பை பற்ற வைப்பேன். 6 மணி அதுக்கு இடையில ஏதாவது கட் பண்றது இது பண்ணணும், அடுப்பு பற்ற வச்சு சமைக்கணும், குப்பை கொட்டணும், மற்றபடி பால் வாங்கிட்டு வரணும், அது என்ன பண்ணணும், இது ரெண்டு பேருக்கும் சுடுதண்ணி வைக்கணும், கிளப்பி அனுப்புறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிருது. ஏய் ஏன் இனியன் ஒழுக்கமா சொல்லவே மாட்டியா?
அம்மா, பஸ்ல இருந்து சொல்லுமா.
ஃபர்ஸ்ட் வந்து கேட்கவா? சரி, okay. How many colors are there in a rainbow?
7 colors.
Super. Which festival is known as the festival of light?
Deepavali.
Good. How many days are there in a week?
7 days.
Good boy. Which festival is called as a festival of color?
Deep இது சொல்லு.
Festival of color.
Triangle, triangle.
அது லைனா தானே கேட்க முடியும். Which festival is called as a festival of color?
Holi.
Good. How many sides are there in a triangle?
3 sides.
Good boy. How many letters are there in a English alphabet?
26 letters.
Good boy. <laughs> How many, one second. How many legs does a spider have?
8.
Good, good. 8 legs சொல்லணும்.
8
Which animal is known as the king of jungle?
Lion.
Good, good. How many months are there in a year?
Iron Man.
Good boy. In which direction does the sun rise?
East side.
எப்படி எப்படி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து என்னன்னா, அப்புக்கு வந்து மண்டே வந்து மிட்டம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ள போர்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த அந்த ஓரல் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம வந்து அதை வந்து ரெடி பண்ணி அனுப்பணும். அவங்க கேட்கறதுக்கு ஓரல் தான். இவனுக்கு வந்து இப்போ ரைட்டிங் தான் இருக்கு, அதில் எல்கேஜி தானே போகிறான், அதனால ஃபுல்லாகவே ஓரல் தான். அப்புறம் தமிழில் சொல்லி கொடுக்குற அந்த பாட்டு, அப்புறம் இங்கிலீஷு, மற்ற எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஓரல் மட்டும் அவன் வந்து சொல்கிற மாதிரி. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டா. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, அதையும் படிக்க வைக்கணும். இப்படின்னா அவன் குறும்பு பண்ணிக்கிட்டு இப்படின்னா இருந்தும் அவனை நான் உட்கார வச்சு படிக்க வைக்கிறதுனா இவர் என்னைய போய் ஜாலியா இருக்குன்னு சொல்றாரு. இது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க பார்க்கலாம்.